பாட்டு புக்கு கோயில்ல இருந்து எடுத்து வந்தோம்.
சிந்தனைகளை நாம் இருக்கிறோம். சிறப்பாக இந்த லூர்து அன்னை அன்பியத்தினுடைய 100வது கூட்டம் சாதனைகளையும் பல்வேறு விதமான உயர்வுகளையும் இந்த அன்பியம் அன்பியத்தில் உள்ள குடும்பங்கள் பெற வேண்டும் என்பதற்காக நாம் ஜெபிப்போம்.
உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் பாலை நிலத்தில் உங்களை கூட்டிச் சென்று எல்லா வழிகளையும் நினைவில் கொள்ளுங்கள்.
என் நாயனார் இறைவன் இருக்கின்ற போது என் வாழ்விலே குறைகள் என்பது ஏது? ஆவா என்றும் இன்பம், ஆவா என்றென்றும் இன்பமல்லவா?
வார்த்தைகளின்படி ஒற்றுமையாய் வாழ வழிகாட்டும் தூய பவுலின் வார்த்தைக்கு செவி கொடுப்போமாக.
கடவுளை போற்றி திருவிருந்து கிண்ணத்திலிருந்து பருகுகிறோமே, அது கிறிஸ்துவின் இரத்தத்தில் பங்கு கொள்ளுதல் அல்லவா? அப்பத்தை பிட்டு உண்ணுகிறோமே, அது கிறிஸ்துவின் உடலில் பங்கு கொள்ளுதல் அல்லவா? அப்போ தான் நான் நம்பினேன். எனக்கு அதுலேருந்து தான் எனக்கு நற்கருணை ஆண்டவர்
இருக்கும்போது அப்போ அதுல வந்து கடவுள் மேல நம்பிக்கை உள்ளவர் வந்து ஒருத்தர் சொல்றாரு, கடவுளை என்னை காப்பாத்துங்க. அவர் வந்து இவங்க இந்த போட்ல வந்து பாதி போட்ல இருக்கிறவங்க நம்பிக்கை.
ரொம்ப நான் வந்து உண்மையாகவே ரொம்ப நேசித்தேன். 2 செகண்ட் தான் அந்த இடத்துல நின்றுட்டு வெளியில் வரேன், ஓப்பன் ஆயிடுச்சு. எனக்கு அந்த இது வந்து ரொம்ப என்னை அறியாமலே எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நான் திரும்பி வந்து நன்றி சொல்லிக்கிறேன். அந்த ஒரு
ரோட்டில் வரைக்கும் நீ தான் பாதுகாக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் என் வீட்டுக்காரங்க குடிக்க மாட்டாங்க. எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது.
அவ்வண்ணமே உணவு அருந்திய பின் கிண்ணத்தை எடுத்து நன்றி செலுத்தி தம் சீடருக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதை வாங்கி பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நித்திய உடன்படிக்கைக்கான என் இரத்தம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் எல்லோருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாகச் செய்யுங்கள்.
என்னை போல வாழ மாட்டாயா, நீ என்னை போல வாழ மாட்டாயா, இதய நினைவாய் செய்ய மாட்டாயா, என் உடலை உண்டு உயர மாட்டாயா, கன்னத்தில் வரைந்தாய் கன்னத்தை காட்டச் சொன்னேன், நன்மை செய்ய சொன்னேன். கன்னத்தில் அறைந்தாய் கன்னத்தை.
மாலை 6:30 மணிக்கு வழி நடத்தியவர்கள் தலைவி.
இந்த இல்லத்தினுடைய சகோதரர்கள் இந்த கேக்கை ஊட்டி விடுவாங்க.
எங்களையும் சேர்த்து எடுத்துருங்க, எங்களை மறந்துடாங்க.
கொடுக்கணும்ல ஏதாவது சிஸ்டர் கொடுங்க. சிஸ்டர் கொடுங்க.
கையில உள்ள கீழே
தலைவி தலைவிக்கு வாங்க. அன்பிய தலைவி வாங்க.
கழுவ தண்ணி இருக்கு.
யார் கொடுக்குறா யாருக்கு?
போடா.
அன்பியத்தினுடைய மூத்த சகோதரர்.
ஃபாதருக்கு வாயை தொடங்க.
ஃபாதர் காலி.
பாட்டு புக்கு கோயில்ல இருந்து எடுத்து வந்தோம்.
அந்த எடுத்து வைப்பா.